வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். ஜூலியா.
ஓகே, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? எத்தனை நாள் பிறந்த நாள் அம்மாட?
அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு. சரி, இந்த அறுபத்தி நாலாவது பிறந்த நாளுக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க? யாரா இருக்கலாம்?
மகன்.
மகள். மகளோட பேர்?
ரவீனா.
சரி, மகளோட பேர் என்ன?
ரவீனா.
ஓகே, எங்கே இருக்காங்க அவங்க? சுவிஸில் இருக்காங்க. சரி, எங்களுக்கு அந்த பேரில் வரையில, சரியா? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க அம்மாவுக்கு?
சஞ்சீவன்.
சஞ்சீவன். யார்?
மகன்.
மகன். எத்தனை பிள்ளைகள் அம்மாவுக்கு?
நாலு.
நாலு பேர் இருக்காங்க. மற்ற பிள்ளைகள்?
இங்கே ஒரு மகன், அங்கே ஒரு மகள் இருக்கிறார்.
ஓகே, இந்த ரெண்டு பேர் பேரும் என்ன?
டவினா, மற்றது சஞ்சீவன், தனுஷ்டன், ரவீனா.
சரி, உங்களோட சகோதரங்கள் சைடில் யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
அக்கா இருக்கிறா நோர்வேல,
நூறு பேர் இருக்காங்க. அவங்களோட பேர்?
அவங்களுக்கு பிரான்சிஸ்கா.
ஓகே, வேற
கனடாவில் அக்காண்ட பிள்ளைகள் இருக்கிறோம், அவங்க
தெரியல. சரி, அம்மாக்காக கன கிஃப்ட்டுகள் வந்துருக்கு, சரியா? ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி Cake வந்திருக்குது. சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, சரியா? இந்த பிறந்த நாளுக்காக உங்களுக்காக ஸ்பெஷலாக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. உங்களுக்காக Chocolate Box வந்திருக்குது. சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட் இருக்குது. இங்கே இப்போ பெரும்பாலும் யார் எதிர்பார்க்குறீங்க? யாரா இருக்கலாம்னு?
மகள்
எதனால அவங்களா இருக்கலாம்?
அவள் தான் என்னோட தொடர்பில் இருக்கிறாள்.
ஓகே, அதனால அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க. மற்ற பிள்ளைகள் செஞ்சிருக்க மாட்டாங்களா?
பெருசாக அது குறைவு.
குறைவு, அதனால இவங்களா இருக்கலாம். சரி, உங்களுக்காக வேற ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இது என்னவா இருக்கலாம்?
மணிக்கூடு.
மணிக்கூர் வந்திருக்கா? இல்லையே. வேற Phone வந்திருக்கா?
போனா
வேற என்ன வந்திருக்கலாம்?
நகையா?
நகையா இருக்கலாம் ஒருவேளை. திறந்து பார்ப்போம் என்ன வந்திருக்குண்டு. திறங்க பார்ப்போம்.
Phone வந்திருக்கு. சரியா? சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரி, அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம். சரி, இது என்னவா இருக்கலாம்? ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது அதுக்கு. சரியா?
மணிக்கூர்.
மணிக்கூர் வரல அதுக்குள்ள. உங்களுக்காக ஆசாசியாக அனுப்பியிருக்காங்க. திறந்து பார்க்கக்கூடாது. என்னவா இருக்குன்னு சொல்.
செயினா?
செயின் வந்திருக்கா? வெயிட்டாக இருக்கா? சத்தம் ஏதாவது கேட்குதா?
இல்லை.
இல்லை என்ன? அப்போ என்ன இருக்கு?
காசு.
காப்பு. சரி, ஓகே, திறந்து பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு.
ம்.
என்ன வந்திருக்கு வெளியில் எடுங்க பார்ப்போம்.
காசு. முப்பாது.
முப்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. சரி, Cake வந்திருக்கு, சாக்லேட் வந்திருக்கு, Phone வந்திருக்கு, அதோட இன்னும் வந்திருக்கு. சரியா? அடுத்தடுத்த கிஃப்ட்களையும் அப்படியே பார்த்துருவோம். சரி, இதே உங்களுக்காக ஸ்பெஷலாக பர்த்டேக்கு வந்திருக்கு. இது என்னவா இருக்கலாம்?
உடுப்பு.
உடுப்பு வந்திருக்கா? எப்படி சொல்லுங்க உடுப்பா இருக்குன்னு பார்க்க தெரியுதா?
பாருங்க.
சரி, திறங்க பார்ப்போம் அதுக்குள்ள என்ன வந்திருக்குன்னு.
உடுப்பு.
உடுப்பு வந்திருக்கு. சரி, உங்களுக்காக கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சரியா? என்னோட க்ளூ உங்களுக்கு தாரேன். ரெண்டு பேர் அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கலாம் அந்த ரெண்டு பேர்?
சஞ்சீவன்.
சஞ்சீவன், மகள், ரெண்டு பேராக இருக்கலாம்.
மகள்.
அப்படியா?
ஆ ஆ.
ஷூரா? சரி, பாப்போமா அடுத்த கிஃப்ட்டை. சரி, இதே உங்களுக்காக லாஸ்ட்டாக வந்த கிஃப்ட். இதையும் ஓப்பன் பண்ணுங்க. நாங்கள் சொல்ல போகிறோம் யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு. சரி, உங்களுக்காக இவ்வளோ ஆசைப்பட்டு அனுப்பியிருக்காங்க. Cake, Phone, காசு, சாக்லேட், அது மட்டும் இல்லை உடுப்பு, Photo Frame னு சொல்லி இவ்வளோ அனுப்பியிருக்காங்க. உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? உங்களுக்காக Cake, அதோட முப்பதாயிரம் ரூபாய் காசு, Phone, சாக்லேட் இதெல்லாம் அனுப்பினது உங்களோட மகள் ரவீனா, ஜெர்மன்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அதோட உங்களோட மகன் சஞ்சி உங்களுக்காக உடுப்பும் ஃபோட்டோ ஃப்ரேமும் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. சரியா? அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நன்றி.
நன்றி. பிடிச்சிருக்கா?
ம்.
சரி, வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? பிள்ளைகள் உங்களை அவ்வளோ பாசம் வச்சு அனுப்பியிருக்காங்க. சரியா? உங்களை அவ்வளோ பாசம் இருக்கிறதால தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அம்மாவோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக.
பாசம்தான்.
உங்களை எப்போவுமே சிரித்த முகத்தோட பார்க்கணுன்னு தான் அனுப்பியிருக்காங்க. அழக்கூடாது. சரியா நீங்கள்? சரி, உங்களோட பிள்ளைகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சரி.